இன்று பலர் அரசு துறைகளில் பச்சை மையில் கையெழுத்து போடுகிறார்கள் என்றால் அதற்கு காரணமானவர் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு selvaperunthagai தெரிவித்துள்ளார்.
அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் முன்னாள் பிரதமருமான ராஜீவ் காந்தியின் 33ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி சென்னை சத்தியமூர்த்தி பவனில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் selvaperunthagai மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராஜேஷ்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரசாத், சட்டமன்ற உறுப்பினர் பிரின்ஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பயங்கரவாத தடுப்பு உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது.
தலைவர் திரு ராஜீவ்காந்தி அவர்களின் நினைவு நாள் பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி. அகிம்சை, சகிப்புத்தன்மை ஆகிய நம் நாட்டின் மரபுகளின் தளராத நம்பிக்கையுடைய இந்திய மக்களாகிய நாம் எவ்வகையான பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வன்முறைகளையும் முழு ஆற்றலோடு எதிர்ப்போம் என உறுதி கூறுகிறோம். எல்லா மக்களிடத்தும் அமைதி, சமுதாய ஒற்றுமை, மத நல்லிணக்கம், நல்லுணர்வு ஆகியவற்றை போற்றி வளர்க்கவும் மக்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் மற்றும் நற்பண்புகளுக்கும் ஊறு விளைவிக்கும் பிரிவினை சக்திகளை எதிர்த்து போராடவும் பயங்கரவாதத்தை அனைத்து நிலைகளும் எதிர்ப்போம் என நம்முடைய தலைவர் அமரர் ராஜீவ்காந்தியின் நினைவு நாளான இன்று நாம்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai, எல்லோருக்கும் சம வாய்ப்பு, எல்லோருக்கும் சம உரிமை என பஞ்சாயத்து ராஜ் திட்டத்தை கொண்டு வந்தவர் ராஜீவ்காந்தி என புகழாரம் சூட்டினார். இதனைத் தொடர்ந்து தென்சென்னை மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் சென்னை சைதாப்பேட்டை சின்னமலையில் அமைந்துள்ள முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் திருவுருவ சிலைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் selvaperunthagai மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர், தென்சென்னை மத்திய மாவட்ட தலைவர் முத்தழகன், இலா பாஸ்கர் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயங்கரவாத தடுப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
இப்படி வாடா இன்னும் கொஞ்சம்.
பின்னர் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூரில் அமைந்துள்ள முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் selvaperunthagai, முன்னாள் மத்திய அமைச்சர் திரு KV Thangabalu உள்ளிட்ட தலைவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இதில் தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராஜேஷ்குமார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர், கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், மாநில துணைத் தலைவர்கள் சொர்ணா சேதுராமன், முருகானந்தம், CD Meyyappan, மாநில பொதுச் செயலாளர்கள் செல்வம், SA Vasu, Tamilselvam, Mayiladuthurai நாடாளுமன்ற வேட்பாளர் சுதா ராமகிருஷ்ணன், தென்சென்னை மாவட்ட தலைவர் அடையாறு டி துரை, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினர் சுமதி அன்பரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனை அடுத்து selvaperunthagai தலைமையில் காங்கிரசார் பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர்.
நாளில் பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி, அகிம்சை, சகிப்புத்தன்மை ஆகிய நம் நாட்டின் மரபுகளில் தளராத நம்பிக்கையுடைய இந்திய மக்களாகிய நாம் எவ்வகையான பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வன்முறைகளையும் முழு ஆற்றலோடு எதிர்ப்போம் என உறுதி கூறுகிறோம். எல்லா மக்களிடத்திலும் அமைதி, சமுதாய ஒற்றுமை, மத நல்லிணக்க நல்லுணர்வு ஆகியவற்றை போற்றி வளர்க்கவும், மக்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் மற்றும் நற்பண்புகளுக்கும் ஊறு விளைவிக்கும் பிரிவினை சக்திகளை எதிர்த்து போராடவும், பயங்கரவாதத்தை அனைத்து நிலைகளிலும் எதிர்ப்போம் என நம்முடைய தலைவர் அமரர் ராஜீவ்காந்தியின் நினைவு நாளான இன்று நாம் உறுதிமொழி ஏற்கிறோம்.
இதன் தொடர்ச்சியாக அன்னதானம் வழங்கப்பட்டதுடன் இலவச மருத்துவ முகாமும் நடத்தப்பட்டது. மேலும் 12 மற்றும் 10ஆம் வகுப்பில் அரசு பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையும் அங்கு வழங்கப்பட்டது.
எங்களுடைய தலைவர் மேனாள் இந்திய தேசத்தின் பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்களுடைய 33வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி இன்று திருப்பெரும்புதூர் தலைவருடைய நினைவாலயத்தில் இன்று நடைபெற்றது. அதில் நம்முடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். கர்நாடகாவிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மாநில ஒற்றுமைகளை மேம்படுத்துவதற்கும் கேரளா, கர்நாடகாவுடைய ஜோதிகள் இன்று வந்தடைந்தன. அதை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். விஞ்ஞான யுக புரட்சி நாயகன் இந்தியாவை வறுமையிலிருந்து ஒழிப்பதற்கு விஞ்ஞான ரீதியாக, அறிவியல் ரீதியாக வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று இந்த நூற்றாண்டில் கனவு கண்ட தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள்.